Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உடனே உங்களை வந்து உங்களுக்கு சேர்ந்துரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? நல்ல நல்ல கதைகளாக சூஸ் பண்ணி தான் நம்ம சேனல் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு கண்டிப்பாக லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுவீங்க. ஓகேவா? Thank you. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை கு.அழகிரிசாமி எழுதிய தியாகம் சிறுகதை. ஸோ கு.அழகிரிசாமி அப்படிங்கிறது வந்து பிரபல எழுத்தாளர், நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. ரொம்ப பாப்புலரான ரைட்டர். அவர் எழுதின மூணு கதைகள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து அன்பளிப்பு, இருவர் கண்ட ஒரே கனவு, ராஜா வந்திருக்கிறார். இந்த மூணு கதைகள் கொடுத்துருக்கோம். இதுல அன்பளிப்புங்க மூணுமே அருமையான கதை. இதுல வந்து அன்பளிப்புங்கிற கதை அற்புதமா இருக்கும். அந்த லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் பார்த்து பாருங்க. அதே நேரத்துல வந்து இருவர் கண்ட ஒரே கனவு அப்படிங்கறத வந்து எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் வந்து நூறு சிறந்த சிறுகதைகளை வந்து தொகுத்திருக்காரு. அதுல ஒரு கதையா இருவர் கண்ட ஒரே கனவு கதையை சொல்லியிருக்காரு. அதுவும் நம்ம சேனல்ல வந்திருக்கு. அந்த வரிசையில அடுத்தது தியாகம் அப்படிங்கிற சிறுகதை. தியாகம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வேற ஒரு கண்ணோட்டத்துல இந்த கதை மூலமா ஆஹ் கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். ஓகேவா? கதைக்குள்ள போகலாம். கு.அழகிரிசாமி எழுதிய தியாகம் சிறுகதை. கோவில்பட்டி மளிகை கடை கதிரேசன் செட்டியார் காலையில் பலகாரம் சாப்பிட மணி பத்து ஆகும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து சாப்பிட்ட சிரமத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். அதன் பின் கடையை நோக்கி புறப்படுவார். சரியாக பதினைந்து நிமிஷ நடை. பத்து இருபத்தைந்துக்கு கடையில் வந்து உட்காருவார். கையில் கடிகாரம் கட்டாமலே நிமிஷ கணக்கு தவறாமல் வருஷம் முன்னூற்று அறுபத்தைந்து நாளும் ஒரே மாதிரியாக அவர் கடைக்கு வருவதும் வீடு திரும்புவதும் இந்த காலத்து கடை சிப்பந்திகளுக்கு ஓர் அதிசயமாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. அவர் அந்த காலத்து மனுஷர். அவர் பழகிய உலகம் அவரை விட்டாலும் அவர் அதைவிட தயாராக இல்லை. அன்று காலை பத்து இருபத்தைந்துக்கு கடைக்கு வந்தார். கடைக்குள் நுழையும் போது முகத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டுமோ ஒரு குறிப்பிட்ட முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்துக் கொண்டார். அந்த முகபாவத்தின் பிரதான அம்சம் கடுகடுப்பு, பிரதானமில்லாத அம்சம் ஒரு மாதிரியான விரைப்பு. இந்த முகபாவத்தை கடையில் உட்கார்ந்திருக்கும் வரையில் எக்காரணத்தை கொண்டும் மாற்ற மாட்டார். நண்பர்களோ அந்தஸ்து மிக்க வாடிக்கையாளர்களோ வரும்போது அவர் சிரிக்கவோ புன்னகை செய்யவோ வேண்டிய அவசியம் ஏற்படும். அதையும் இந்த முகபாவத்தை மாற்றாமலே நிறைவேற்றி விடுவார்.
கடையில் வந்து உட்கார்ந்த செட்டியார் கணக்கு எழுதும் சோமசுந்தரம் பிள்ளையை ஒரு தடவை ஏறிட்டு பார்த்தார். பிள்ளையும் அவ்வண்ணமே செய்தார். பிறகு செட்டியார் முகத்தை திருப்பி பெட்டியை திறந்து அங்கே கிடக்கும் சில்லறை காசுகளை கையால் துளாவி விட்டு கடை சிப்பந்திகளை அந்த நான்கு பேரையும் மொத்தமாகவும் தனித்தனியாகவும் பார்த்தார். இனி வசை புராணத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான். எதை சாக்காக வைத்துக் கொண்டு ஆரம்பிக்கலாம் என்று ஒரு கணம் யோசித்தார். ஒரே ஒரு கணம்தான் சாக்கு கிடைத்து விட்டது. ஏண்டா தடி பயல்களா, நீங்க என்ன பரதேசிகளா சன்னியாசிகளாடா, எரும மாட்டு பயல்களா? விடிஞ்சது நாலு வீட்டுக்கு யாசகத்துக்கு போற பிச்சைக்கார பயல் கூட இப்படி சாம்பல் அள்ளி பூச மாட்டானடா, தரித்திரம் பிடிச்ச பயல்களா. நீங்க வந்து கடையில நுழைஞ்சீங்களோ இல்லையோ, வியாபாரம் ஒண்ணுக்கு பாதியா படுத்து போச்சு. இன்னும் மிச்ச மீதியையும் படுக்க வச்சுட்டு போகவாடா இப்படி நெத்தியில அள்ளி பூசிக்கிட்டு வந்திருக்கீங்க சாம்பல. கடையில் புதிதாக சேர்ந்திருந்த ஒரு சிப்பந்தி, நீங்களும் விபூதி பூசிருக்கீங்களே முதலாளி என்று கேட்டுவிட்டான். அடி செருப்பால நாயே, வாயை திறக்கிறியா நீ? பின் கணக்கு பிள்ளையை பார்த்து, ஜோட்டாலே அடிச்சு வெளியே துரத்தவன நமக்கு சரிப்படாது. கஞ்சிக்கு இல்லாம செத்த பயல்களை இறக்கப்பட்டு கடையில வச்சது ஏன் முட்டாள்தனம் சோமசுந்தரம் இல்ல என்று செட்டியார் புரிந்து கொண்டிருக்கும் போது கணக்கு பிள்ளை அந்த புது பையனை பார்த்து, வேலையை போய் பாருண்டா, முதலாளி கிட்ட எப்படி பேசணுங்கிறது கூட தெரியலையாடா உனக்கு, ஓ போ போய் வேலையை பாரு என்றார். அந்த பையனுக்கு ஆத்திரம் வந்தது. போதா குறைக்கு மற்ற மூன்று பையன்களும் திரும்பிக் கொண்டு அவனை பார்த்து சிரித்தார்கள். செட்டியார் அதோடு அவனை விட்டுவிட்டார். மற்றொரு பையனை பார்த்து அஸ்திரத்தை தொடுத்தார். ஏ கழுத, உன்னத்தானே பருப்புல ஒரே கல்லா கிடக்குன்னு சொன்னனே, புடைச்சி வச்சியா இல்லையா? கழுத. புடைச்சிட்ட முதலாளி, கல்லு ஒண்ணும் இல்லையே. என்னடா இல்லையா? இப்போ நான் பொய்யா சொல்றேன்? டேய், இந்த மாதிரி நீ பேசிக்கிட்டே இருந்தா செருப்படி வாங்கிக்கிட்டு தான் இந்த கடை விட்டு போக போற. ஆமா, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, வேலையை ஒழுங்கா செய்யு. சோமசுந்தரம் இல்ல பய பேச்ச பாத்தீரா பாத்துக்கிட்டீரான்னு கடைக்கு வர்றவனெல்லாம் ஒருத்தன் பாக்கி இல்லாம என்ன செட்டியாரே இப்படி கல்ல போட்டிருக்கீரே பருப்புலன்னு கேக்குறான். இவன் என்னடான்னா பொடைச்சேன் கல்லு இல்லைங்கிறானே. ஆ, ஏன் கழுத, நீ பொடைச்சது நெசந்தானா? கேட்டதுக்கு பதில் சொல்லு, இல்ல இப்படியே கடையை விட்டு கீழே இறங்கு. சோமசுந்தரம் பிள்ளை அந்த பையனை பார்த்து, பொடைச்சேன் கல்ல சுத்தமா புறக்கிட்டேன்னு முதலாளி கிட்ட சொன்னா என்னப்பா, நெசத்தை சொல்றதுக்கு என்ன என்றார். அந்த பையன் பதில் சொல்லாமல் நின்றான். செட்டியார் கடைப்பையன்கள் அத்தனை பேரையும் மொத்தமாக பார்த்து, போங்களே, என் மூஞ்சில முழிக்காதீங்க, உங்களை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறதுக்கு ஒரு குத்துக்குள்ள கட்டிக்கிட்டு மாரடிக்கலாம், தொலைஞ்சு போங்கடா என்று விரட்டினார். கடைப்பையன்கள் நால்வரும் உள்ளே போய்விட்டார்கள். உள்ளே போனதும் பழைய மூவரும் சிரித்தார்கள். மறு நிமிஷமே செட்டியார் அவர்களை அழைத்தார். ஏண்டா எங்கடா கூண்டோட கைலாசம் போயிட்டீங்களா? உள்ள சமுக்காலத்தை விரிச்சு படுத்து தூங்குங்கடா, நல்லா தூங்குங்க. இங்க வர்றவங்களுக்கும் புளியும் கடுகும் நான் நிறுத்தி போடுறேன்.
புது பையன் ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு, நீங்க தானே முதலாளி உள்ள போக சொன்னீங்க, நாங்க எது செஞ்சாலும் குத்தமா சொல்றீங்களே என்று இரண்டு வாரங்களாக அடக்கி வைத்திருந்த ஆத்திரத்தை கக்கியே விட்டான். அவன் பேசியதை கேட்டு மற்ற பையன்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு சிரிக்க, செட்டியார் தம் முகத்தை இன்னும் கடுகடுப்பாக வைத்துக் கொண்டு சோமசுந்தரம் பிள்ளையை ஏறிட்டு பார்க்க, பிள்ளை அந்த பையனை பார்த்து, ஏண்டா பேசாத பேசாதேன்னு உனக்கு எத்தனை தரம் சொல்றது, என்ன பையடா நீ, போய் அந்த ஈரங்காயத்தை மூட்டையிலிருந்து எடுத்துக்கிட்டு வா, இந்த பொட்டியில ஈரங்காயம் இல்ல என்றார். அதெல்லாம் எங்க தெரியுது இவனுக்கு, எல்லாம் சொல்லித்தான் நடக்க வேண்டியிருக்கு. ஏண்டா சோறு திங்கிறீங்களே, அதையும் சொன்னாதான் திம்பீங்களா? இல்ல கேக்குறேன், இப்படி அருவுகெட்ட பயல்களா வந்து நமக்குன்னு சேர்ந்திருக்கீங்களே, அத சொல்லும். டேய் ஒன்னத்தாண்டா அந்த முத்தையா பிள்ளை பாக்கிய கேட்டியா? அதையும் சொன்னாதான் செய்வியா? கேட்ட முதலாளி. கேட்டியாக்கும், கெட்டிக்காரன் தான், கேட்டு வாங்கணும்னு தோணலையோ, பாக்கி கொடுத்துட்டாரு என்று பெருமிதத்தோடு சொன்னான் பையன். அட என்னமோ இவன் சாமர்த்தியத்துல வாங்கின மாதிரி இல்ல பேசுறான், கடன் வாங்கினவர் கொடுக்காமல இருப்பாரு, முத்தையா பிள்ளை யோக்கியண்டா, இவனை போல முடிச்சு மாதிரி பயல்களா இருப்பான்னு நினைச்சேன் போல, அதனாலதான் கொடுத்துட்டாருன்னு ரொம்ப சவடாலா சொல்றான். ஏய் நீ எப்படிடா போய் கேட்ட? கண்டிப்பா கேட்டியா? கண்டிப்பா தான் கேட்ட முதலாளி. கண்டிப்பாக கேட்டியா? உன்னை யாரடா அப்படி கேட்க சொன்னது? எதம் பதமா பேசணும்னு உனக்கு எத்தனை தரம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா பேசினா நாளைக்கு எவன்டா கடைக்கு வருவான்? அப்போது சோமசுந்தரம் பிள்ளை குறுக்கிட்டு சாவதானமாக, முருகையா, அந்த பெரிய கணக்கு நோட்டை இப்படி எடு என்றார். செட்டியார் முருகையாவை விட்டுவிட்டார். மற்றொரு பையனை ஏறிட்டு பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் சண்முகம் பிள்ளை கடைக்கு வந்து சேர்ந்தார். அண்ணாச்சி வாங்க என்று அவரை வரவேற்ற செட்டியார் அந்த பையனை பார்த்து, ஏய் பரதேசி, நான் உனக்கு என்ன சொன்ன, என்னலே சொன்ன என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சண்முகம் பிள்ளை பேச்சு கொடுத்தார். செட்டியாரையா, நாளைக்கு மதுரைக்கு போறேன் என்று தான் வந்த விஷயத்தை ஆரம்பித்தார். செட்டியாரும் கவனத்தை அவரிடம் திருப்பினார். அத்துடன் சாமான்கள் வாங்கவும் இரண்டொருவர் வந்தார்கள். பையன்கள் சுறுசுறுப்பாக வேலையில் ஈடுபட்டார்கள். கதிரேசன் செட்டியார் எப்பொழுது பார்த்தாலும் கடை சிப்பந்திகள் மீது இப்படி சீறு விழுவதை பல வருஷங்களாக பார்த்து கொண்டு வந்தவர் சண்முகம் பிள்ளை. ஒரு நாள் கூட செட்டியார் அன்பாக ஒரு பையனை பார்த்து பேசியதில்லை. மாதத்தில் பத்து நாட்களாவது அவர் செட்டியார் கடைக்கு வந்து சிறிது நேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்து விட்டு போவார். அவர் வந்து விட்டால் கடை பையன்களுக்கு ஒரே கொண்டாட்டம். ஏனென்றால் அவரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது செட்டியார் சகஸ்ரநாமம் அர்ச்சனையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து விடுவார் என்பது அவர்களுக்கு தெரியும். செட்டியாரும் கூட அர்ச்சனையை நிறுத்துவதற்கு அதை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக கருதுவார். சோமசுந்தரம் பிள்ளை குறுக்கிட்டு கடை பையன்களுக்கு புத்தி சொல்ல தொடங்கிவிட்டாலும் கொஞ்சம் மூச்சு விட்டு ஓய்வெடுத்துக் கொள்வார்.
பையன்களை தாம் திட்டும்போது தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்பதற்காகவே சோமசுந்தரம் பிள்ளையை அந்த முப்பது வருஷ காலமும் தன் கடையில் கணக்கு பிள்ளையாக வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னாலும் தவறில்லை. செட்டியாரின் குணாதிசயங்கள் எல்லாம் கடை பையன்களுக்கு மனப்பாடம். இரண்டு வாரங்களுக்கு முன் வந்து சேர்ந்த புது பையன் வெங்கடாஜலத்துக்கு இன்னும் முதல் பாடம் கூட சரிவர புரியவில்லை. அதனால்தான் அவனுக்கு செட்டியார் திட்டும்போது உள்ளூர மனம் குமுறியது. பிச்சைக்காரன், கஞ்சிக்கு இல்லாதவன், நாயே பேயே என்று எத்தனையோ இழி சொற்களை சேற்றிலே தோய்த்து எடுத்து செட்டியார் வீசியிருக்கிறார். அவன் சொல்லாமல் கொள்ளாமல் கடையை விட்டு ஓடிவிடலாம் என்று நினைத்தாலும் தன் தகப்பனாரின் கண்டிப்புக்கு பயந்து இன்னும் அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ரோசத்தை கண்டும் செட்டியார் தங்களை திட்டுவதைக் கண்டும் மற்ற பையன்கள் சிரித்ததற்கு காரணம் அவர்களுக்கு மானமோ ரோஷமோ இல்லாததுதான் என்று யாராவது நினைத்தால் அதைவிட பெரிய தவறு வேறொன்றும் இருக்க முடியாது. அவர்கள் இங்கே இருந்து பழகியவர்கள். செட்டியாரின் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது என்று மனப்பூர்வமாக அவர்கள் நம்பினார்கள். அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, வேறு எந்த கடையிலும் கடை சிப்பந்திகளுக்கு கொடுக்கும் சம்பளத்தை விட இங்கே அதிக சம்பளம். தீபாவளிக்கு புது வேஷ்டி சட்டைகளும் ஆளுக்கு பத்து ரூபாய் ரொக்கமும் கொடுப்பார் செட்டியார். கடை வேலையை தவிர தம்மை மறந்து கூட வீட்டு வேலை செய்ய சொல்ல மாட்டார். அவருடைய வீட்டுக்கு கடை பையன்கள் போனால் ஏகதேசமாக சாப்பிட சொல்வதும் உண்டு. எல்லாவற்றையும் விட முக்கியமாக யார் என்ன புகார் சொன்னாலும் எந்த பையனையும் வேலையிலிருந்து நீக்குவதே கிடையாது. பையன்கள் வாலிபர்களாகி கல்யாணம் செய்து கொள்ளும் போது கல்யாண செலவுக்கு ஒரு கணிசமான தொகையும் கொடுப்பது வழக்கம். அவர் கடையில் வேலை பார்த்த பையன் பெரியவனாகி தனி கடை தொடங்க நினைத்தால் அதற்கும் உதவி செய்வார். அப்படி அவர் கை தூக்கி விட்டு இன்று மூன்று பேர் அதே ஊரில் மளிகை கடைகளை லாபகரமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த ரகசியங்கள் எல்லாம் கடை பையன்களுக்கு தெரியும். அதனால் தான் அவருடைய வசை புராணத்தை ஏதோ வழக்கொழிந்த ஒரு அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட காவியமாக கருதி ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள். காலையில் பையன்கள் விபூதி பூசி வந்ததைக் கண்டு சீறி விழுந்ததை பார்த்த புது பையன் மறுநாள் வெறும் நெற்றியோடு வந்து விட்டான். அவ்வளவுதான். நீ என்னடா சைவனா இல்ல வேதக்காரனா? என்னால என்னல முழிக்கிற? மூஞ்சிய பார்த்தா எவன்டா கடைக்கு வருவான்? நெத்திய சுடுகாடு மாதிரி வச்சுக்கிட்டு போய் விபூதி எடுத்து பூசு என்று கணக்கு பிள்ளை அவனுக்கு புத்தி சொன்னார். செட்டியார் திட்டுவதை உடனே நிறுத்திவிட்டார். அன்று செண்பகவல்லியம்மன் கோயிலில் கடைசி நாள் விழா. பெரிய மேள கச்சேரி, வான வேடிக்கைகள் எல்லாம் ஏற்பாடாகியிருந்தன. வெளியூர் கூட்டம் தெருவெல்லாம் நிரம்பி வழிந்தது. அன்று ஒரு மணி நேரம் முன்னதாகவே, அதாவது எட்டு மணிக்கே கடையை அடைத்துவிட்டு தாமும் கோவிலுக்கு போகலாம், மற்றவர்களையும் வீட்டுக்கு அனுப்பிவிடலாம் என்று முடிவு கட்டியிருந்தார் செட்டியார். ஏழரை மணிக்கெல்லாம் சண்முகம் பிள்ளை வந்தார்.
செட்டியார் தம் ஓய்வொழிச்சலற்ற வசை புராணத்தை நிறுத்தி, அண்ணாச்சி வாங்க என்று புன்னகையோடு அவரை வரவேற்றுவிட்டு, மதுரைக்கு நேத்து தானே போனீங்க என்று ஆச்சரியத்தோடு கேட்டார். அங்கே சோழி போன காரியம் முடிஞ்சதும் திரும்ப வேண்டியது தானே. இன்னைக்கு காலையில முதல் வண்டிக்கே வந்துட்டேனே. குளிச்சு சாப்பிட்டேன், கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், தூங்கிவிட்டு வர்றேன். செட்டியார் கடிகாரத்தை பார்த்தார். மணி ஏழே முக்கால். இதுதான் சமயம் என்று ஆரம்பித்து விட்டார். ஏண்டா தீவட்டி தடியனுங்களா? என்ன முதலாளி என்று இரண்டு பையன்கள் ஏக காலத்தில் கேட்டார்கள். என்ன முதலாளியா? நானும் ஒரு மணி நேரமா பாத்துக்கிட்டே இருக்கேன், இந்த பயலுக வாயை திறந்து கேட்கட்டும்னு. நீங்க எங்க கேப்பீங்க? உங்களுக்கு சாமி ஏது சாத்தா ஏதுடா? அப்படி தெய்வ பக்தி இருந்திருந்தா உங்க மூஞ்சிலேயே கொஞ்சமாச்சும் களை இருக்குமே. அருவியட்ட பயலுகளா, இன்னைக்கு திருநாளாச்சே, ஊர் பூராவும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுதே, நாமளும் போகணும்னு ஏண்டா உங்களுக்கு தோணல? அப்போது சண்முகம் பிள்ளை, முதலாளி சொல்லாம எப்படி கடையை போட்டுட்டு சாமி பார்க்க போவாங்க? நீங்க சொல்றது நியாயம் இல்லையே செட்டியார் ஐயா என்றார். ஆமா அண்ணாச்சி, சாமி கும்பிடுறது கூட முதலாளியை கேட்டுதான் கும்பிடணும். நீங்களும் அவங்க கட்சியில சேர்ந்து பேசுறீங்க என்றார் செட்டியார். சோமசுந்தரம் பிள்ளை பையன்களை பார்த்து கடையை அடைப்பதற்கு எல்லாவற்றையும் எடுத்து உள்ளே வைக்க சொன்னார். அவர்களும் ஜரூராக அந்த வேலையில் இறங்கினார்கள். செட்டியார் மிகவும் கவலையோடு, இந்த பயல்களோட கத்தி கத்தி என் தொண்டை தண்ணி தான் வத்துது அண்ணாச்சி, சேச்சா என்று சலித்துக் கொண்டார். சண்முகம் பிள்ளை சிரித்தார். சிறிது நேரத்தில் கடையை எடுத்து வைத்து பூட்டி முடித்ததும் பையன்கள் கோவிலுக்கு போக முதலாளியின் உத்தரவுக்கு காத்திருந்தார்கள். என்னடா கோயிலுக்கு தானே என்று கேட்டார் செட்டியார். ஆமா முதலாளி. கோயிலுக்கு வெறுங்கையை வீசிக்கிட்டு தான் போக போறீங்களா? பதில் இல்லை. என்னடா நான் கேட்கறேன் பேசாம நிக்கிறீங்களே, வாயில என்ன கொலக்கட்டையா இருக்கு? அதற்கும் பதில் இல்லை. பாருங்க என்னாச்சு, வாயை திறக்கிறாங்களான்னு பாருங்க. கோயிலுக்கு போறதுன்னா தேங்காய் பழம் சூடமெல்லாம் கொண்டு போக வேண்டாமா? கொண்டுதான் போகணும் என்றார் சண்முகம் பிள்ளை. அது இந்த பயல்களுக்கு தெரியுதா பாருங்க. கடவுளே கடவுளே என்று தலையில் அடித்துக்கொண்டு, டேய் இந்தாங்கடா ஆளுக்கு ஒத்த ரூபா, போய் தேங்காய் பழம் வாங்கிட்டு போங்க. என் தலையில ஏன் களிமண்ணை வச்சேன் சாமி, மூளைய வைக்கலனாலும் வெள்ளை மெழுகையாவது வச்சிருக்க கூடாதுன்னு சாமியை கேளுங்கடா என்று சொல்லிவிட்டு நான்கு பேருக்கும் நான்கு ரூபாய்களை கொடுத்தார். பையன்கள் போய்விட்டார்கள். செட்டியார் சாவிக்கொத்தோடு வீட்டை நோக்கி நடந்தார். சாப்பிட்டு அம்பாளின் நகர்வலத்தை பார்ப்பதாக உத்தேசம். அம்பாள் கடை தெருவுக்கு வர மணி பதினொன்றாகிவிடும் என்பது அவருக்கு தெரியும்.
சண்முகம் பிள்ளையும் அவரும் பேசிக்கொண்டே போனார்கள். அப்போது சண்முகம் பிள்ளை தாம் வெகு நாட்களாக கேட்க நினைத்ததை அன்று அப்பட்டமாக கேட்டுவிட துணிந்தார். செட்டியாரே, நான் ஒண்ணு உங்களை கேட்கணும், ஆனா நீங்க தப்பா எடுத்துக்கப்படாது. என்ன அண்ணாச்சி, உங்களை எப்போ நான் கோவிச்சிருக்கேன்? என்ன இப்படி கேக்குறீங்க? நமக்குள்ள என்ன வேத்துமை? இல்ல, நீங்க ரொம்ப தயால குணத்தோட இருக்கிறீங்க. ஊர்லயும் உங்களை பத்தி பெருமையா பேசிக்கிறாங்க. கடை பையன்களுக்கு உங்களை போல சம்பளம் கொடுக்கறவங்க இல்லைன்னு எனக்கு தெரியும். எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஏன் இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் கடை பையன்களை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க? எப்போ வந்து பார்த்தாலும் எவனையாவது நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பொரியறீங்களே, எதுக்கு? கொஞ்சம் அன்பா ஆதரவா இருக்கலாம்ல? அண்ணாச்சி, அன்பா ஆதரவா இல்லைன்னா நான் திட்டுவேனா? அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பயகளை நெசமா எனக்கு பிடிக்கலன்னா ஒரே சொல்லுல கடையை விட்டு வெளியேத்தி விட்டு மறுசொல்லி பார்க்க மாட்டேனா சொல்லுங்க? இந்த முப்பது வருஷத்துல ஒருத்தனை நான் வேலையை விட்டு போக சொல்லியிருக்கிறேன்னா? பயக விருத்திக்கு வரணும்னு தானே தொண்டை தண்ணியை வத்த வச்சுக்கிட்டு இருக்கேன். கத்தி கத்தி என் உசுறு போகுது. அதான் செட்டியாரே, ஏன் கத்தணும்? நல்லபடியா ஒரு சொல்லு சொன்னா பத்தாதா? அப்படியா சொல்றீங்க அண்ணாச்சி? சரிதான், நல்லபடியா சொன்னா பயகளுக்கு திமிரில்ல ஏறி போகும், உடம்பு வளையுமா? அந்த காலத்துல நான் கடை பையனா இருந்தப்போ எங்க முதலாளி பேசுனதை நீங்க கேட்டு இருக்கணும். ஆஹ் அதுல பத்துல ஒரு பங்கு கூட நான் பேசியிருக்க மாட்டேன், பேசவும் தெரியாது. அப்பேற்பட்ட முதலாளி அவரு. என்னங்கிறீங்க? என்னை பத்தி மட்டுமா? என் தாயி, தகப்பன், பாட்டன் அத்தனை பேரையும் சேர்த்து கேவலமா பேசுவாரு. புளுத்த நாய் குறிக்க போகாது. ஒரு நாள் என் மூஞ்சியில அஞ்சு பல படியையே தூக்கி வீசிவிட்டாரு. தலைய குனிஞ்சனோ தப்பிச்சனோ. அப்படியெல்லாம் வசைக்கு விட போய்தான் நானும் கடன்னு வச்சு வியாபாரம் பண்ணி இவ்வளவு காலமும் ஒருத்தன் பார்த்து குறை சொல்ற அளவுக்கு இடமில்லாம நிர்வாகம் பண்ணிக்கிட்டு வர்றேன். சண்முகம் பிள்ளை செட்டியாரின் வார்த்தைகளை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தார். ஆனாலும் அப்புறம் சிரித்துக் கொள்ளலாம் என்று அடக்கிக் கொண்டு, செட்டியார் ஐயா, உங்க மேல தப்பு இல்ல, உங்க முதலாளியை சொல்லணும். உங்களுக்கு நல்லாத்தான் பாடம் சொல்லி கொடுத்திருக்காரு. செட்டியாருக்கு அவர் சொன்னது விளங்கவில்லை. அதனால், என்ன அண்ணாச்சி, என்ன சொல்றீங்க என்று கேட்டார். உங்களை பார்க்க எனக்கு உண்மையிலேயே பாவமா இருக்கு. இப்படி கத்துனா முதல்ல உங்க உடம்புக்கு ஆகுமா? செட்டியாரும் தன் நிலையை எண்ணி தாமே வருந்தினார். என்ன செய்யறது, நாம வாங்கின வரோம் அப்படி. அந்த சோமசுந்தரம் பிள்ளை நடுவுல ஏதாச்சும் சொல்வாரு, அதுதான் சாக்குன்னு கொஞ்சம் வாயை மூடுவேன். அவர் இல்லைன்னா நான் கத்தி கத்தி மூச்சே போயிருக்கும். பயக நல்லா தலை எடுக்கணுமேனு தான் பாக்குறேன்.
அவங்க தாய் தகப்பன்மாரு என்ன நம்பி ஒப்படைச்சிருக்காங்களே. என்னமோ அண்ணாச்சி, ராத்திரி ராத்திரி வீட்டுல வந்து படுத்துக்கிட்டே நல் நானா நினைச்சு வருத்தப்பட்டுக்குவேன். ஒவ்வொரு சமயம் தொண்டை கட்டிக்கிடும். பாலுல பனங்கற்கண்டும் மிளகும் போட்டு குடிப்பேன். முதலாளின்னு ஆயிட்டோம், செய்யறத செய்யத்தானே வேணும். அந்த சண்முகவல்லி புண்ணியத்துல இது வரையிலும் உடம்புக்கு ஒண்ணும் வந்து படுத்ததில்ல. சரி சரி, எவ்வளவு காலம்தான் உடம்பு தாங்கும். இனிமே ஒவ்வொன்னையும் அப்படி இப்படி குறைச்சிக்கிட்டு வர வேண்டியதுதான். நமக்கு பகவான் பகவான் நமக்கு தொண்டைய என்ன வெண்கலத்திலேயா படைச்சிருக்கான்? சண்முகம் பிள்ளை சிரித்துக்கொண்டே சொன்ன புத்திமதி நியாயமானதாகவே செட்டியாருக்கு பட்டது. ஆனாலும் அதை ஒப்புக்கொள்வது சுயநலம் என்று கருதினார். அண்ணாச்சி, நீங்க என்னதான் சொல்லுங்க, பயக நல்லபடியா தலையெடுக்கணும். இவ்வளவு காலமும் இப்படி இருந்துட்டு இனி என்ன எக்கேடு கெட்டா என்னன்னு என்னால இருக்க முடியுமா? இனிமே என்ன, அறுபது வயசாச்சு, உசுர வச்சிருந்து என்னத்தை சாதிக்க போறோம் என்று தியாக உணர்ச்சியோடு பேசினார். பேச்சில் ஒரு உறுதி நிறைந்திருந்தது. சண்முகம் பிள்ளை அதை பார்த்து, அப்படின்னா நித்தியப்படி அர்ச்சனை நடக்கும்னு சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு உரக்கச் சிரித்தார். செட்டியார் அவருடைய சிரிப்பை பார்த்து மிகவும் மனம் நொந்து கொண்டு, என்னமோ அண்ணாச்சி, உங்களுக்கு சிரிப்பா இருக்கு பாருங்க, இப்போ உங்ககிட்ட சரியா கூட பேச முடியல, தொண்டை வலிக்குது, நான் பிறந்த வேலை என்று அளமாட்டாத குறையாக சொல்லியபடி நடந்தார். கு.அழகிரிசாமி எழுதிய தியாகம் சிறுகதை முற்றும். தியாகம் அப்படிங்கிற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வார்த்தைக்கு இப்படி ஒரு டைமென்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த கதை மூலமா அதை சொல்லியிருக்காரு. அருமையான கதை. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.